தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். அமெரிக்கா டென்வர் புறநகரில் உள்ள ஒரு பள்ளியில் துப்பாக்கிச்சூடு, 3 பேர் பலி. கொலராடோவின் எவர்கிரீனில் உள்ள எவர்கிரீன் உயர்நிலைப் பள்ளியில் புதன்கிழமை மதியம் ஒரு சிறுவன் துப்பாக்கியால் சுட்டதில் 2 இளைஞர்கள் உயிரிழந்தனர். பின்னர் குற்றவாளி தன்னைத்தானே சுட்டுக் கொண்டார். சம்பவ இடத்திற்கு 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் விரைந்து சென்றனர். கொலம்பைன் பள்ளி படுகொலை நடந்த அதே கவுண்டிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மூவரும் செயின்ட் அந்தோனி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஒருவரின் நிலை நிலையானதாக உள்ளது. ஆனால் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகிறார் என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். எவர்கிரீன் உயர்நிலைப்பள்ளி துப்பாக்கிச் சூட்டிலிருந்து தப்பிய மாணவர்கள் அருகிலுள்ள வீட்டில் தஞ்சம் புகுந்தனர். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் அவர்களுக்கு உதவி செய்தனர். இது மிகவும் பயங்கரமானது, எவரும் பாதுகாப்பில் இல்லை என பெற்றோர் ஒருவர் உணர்ச்சியுடன் தெரிவித்தார்.